சென்னை வளசரவாக்கத்தில் அமைந்துள்ளது அருள்மிகு வெங்கட சுப்பிரமணிய சுவாமி கோவில். சனிக்கிழமையன்று பெருமாள் ஆகவும் மற்ற நாட்களில் முருகராகவும் காட்சி தரும் இந்த திருக்கோயிலில் உள்ள முருகருக்கு விரல்களில் காலில் வலது பாதத்தில் ஆறு விரல்கள் உள்ளன. ஆறு முகங்கள் போன்று ஆறு விரல்கள் கொண்டவர். முக்கியமான வேண்டுகோள்கள் எதுவாக இருந்தாலும் இங்கு எலுமிச்சம்பழத்தை வெட்டி பதினோரு செவ்வாய்க்கிழமை பூஜை செய்தால் நிச்சயம் நடக்கும். சொல்லுங்க.
வணக்கம், நான் வெங்கட பெருமாளே சுப்பிரமணிய சுவாமி வளசரவாக்கத்திலிருந்து பேசுகிறேன். இந்த கோயில் குருக்கள் நான் மகா வெங்கட பெருமாள் சுவாமி வந்து பிரச்சாரம் பண்ண இந்த முருகன் நீங்கள் வந்து செவ்வாய்க்கிழமை பதினோரு செவ்வாய்க்கிழமை எலுமிச்சை அர்ச்சனை பண்ண பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தீங்கன்னா குழந்தை பாக்கியம், திருமண தடை எதுவாக இருந்தாலும் நிவர்த்தியான ஐதீகம், தொழில் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் பதினோரு செவ்வாய்க்கிழமை ரெண்டு எலுமிச்சை அர்ச்சனை பண்ண அவர் அருள் அவரோட கிருபானந்த அவர் அருள்வாக்கு நிறைய பேர் செஞ்சிருக்காங்க, நிறைய பலன் அடைஞ்சிருக்காங்க. வாரம் வாரம் இந்த தைப்பூசம் விசேஷமாக இருக்கும்.
இந்த திருக்கோயிலுக்கு அவசியம் சென்று பலன் பெறுங்கள்.
பல்லவர் காலத்துன்னு சொன்னீங்க இல்லையா, அதை பற்றினையும்.
கிருபானந்த வாரியார் மிகவும் போற்றி வழிபட்ட கோவில் இது.